வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுத்த கனடா. கனடாவின் நிபந்தனைகளுடன் பாலஸ்தீனம் தனி நாடாக அறிவிப்பு. கனடா எல்லையில் பரபரப்பு. சட்டவிரோதமாக நுழைய முயன்ற 16 பேர் அதிரடி கைது, இருவர் மாயம். கனடாவில் மீண்டும் பேராபத்து, அதிகரிக்கும் கோவிட்-19, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கனடாவில் புதிய பின் செக்கிங் திருட்டு, டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டு பயன்படுத்துவோருக்கு அவசர அறிவிப்பு. கனடாவை அச்சுறுத்தும் மருந்தே இல்லாத கொடிய நோய், 10 லட்சத்தை எட்டும் அபாயம், கனேடியர்களுக்கு எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளதாக பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் ஆகிய இரு நாடுகளுக்கும் அமைதியான எதிர்காலத்தை உருவாக்குவதே கனடாவின் நோக்கம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையின் மூலம் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த 140க்கும் மேற்பட்ட ஐக்கிய நாடுகளின் வரிசையில் கனடாவும் இணைந்துள்ளது. இருப்பினும் இந்த அங்கீகாரம் சில முக்கிய நிபந்தனைகளுடன் வருகின்றது. பாலஸ்தீன அதிகார சபை நிர்வாக சீர்திருத்தங்களை செய்ய வேண்டும். ஹமாஸ் பங்கேற்காத வகையில் 2026 பொதுத் தேர்தலை நடத்த வேண்டும் மற்றும் பாலஸ்தீன அரசை இராணுவ மயமாக்கலில் இருந்து முற்றிலுமாக நீக்க வேண்டும். இந்த சீர்திருத்தங்களை செயல்படுத்த பாலஸ்தீனத்துக்கு கனடா தனது ஆதரவை தீவிரப்படுத்தும் என்று பிரதமர் கார்னியின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கனடாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைய முற்பட்ட 16 பேரை கனடா எல்லை பாதுகாப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். கிடைக்கப்பெற்ற தகவலின்படி மொத்தம் 18 பேர் கொண்ட குழுவினர் சட்டவிரோதமாக எல்லையை கடக்க முயற்சி செய்துள்ளனர். அவர்களில் 16 பேரை எல்லை பாதுகாப்பு படையினர் வெற்றிகரமாக மடக்கி பிடித்து கைது செய்துள்ளனர். எனினும் அந்த குழுவில் இருந்த மேலும் இருவரை இன்னும் தேடி வருவதாக போலீசார் உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கியூபெக் மாகாணத்தில் உள்ள செயின்ட் பெர்னார்டில் லோஹால் பகுதிக்கு அருகே நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தீவிரமாக நடைபெற்று வருவதால் இதுகுறித்த மேலதிக தகவல்களை போலீசார் வெளியிட மறுப்பு தெரிவித்துள்ளனர். கனடாவில் கோவிட்-19 தொற்றாளர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்து வருவதாக கனடா அரசின் அண்மைய அறிக்கை தெரிவிக்கின்றது. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளில் கோவிட்-19 தொற்று உறுதி செய்யப்படும் வீதம் அதிகரித்துள்ளது. கடந்த செப்டம்பர் 7ஆம் தேதியுடன் நிறைவடைந்த வாரத்தில் அதற்கு முந்தைய வாரத்துடன் ஒப்பிடுகையில் கோவிட்-19 பரிசோதனை நேர்மறை முடிவுகள் 9.6% அதிகரித்துள்ளன. சமீபத்திய வாரங்களில் பதிவான மொத்த வைரஸ் பரவல்களில் 99% கோவிட்-19 சம்பவங்களாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த மருத்துவ நிபுணர் ஒருவர், கோவிட்-19 இப்போது ஒரு பருவகால வைரஸாகவே மாறிவிட்டது. வருடம் முழுவதும் இதன் பரவல் காணப்பட்டாலும் கோடை காலத்தில் குறைவாக இருந்து தற்போது மீண்டும் அதிகரிக்க தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் பலரும் தற்போது வீடுகளில் சுயமாக பரிசோதனை செய்வதில்லை என்பதாலும் முந்தைய ஆண்டுகளைப் போல கடுமையான பாதிப்புகள் இல்லாததாலும் உண்மையான நோய் தொற்றாளர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இது மறைமுகமாக வைரஸ் பரவலுக்கு வழிவகுக்கக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கனடாவின் ஏமஸ்ட் நோவாஸ்கோஷியா நகரில் பின் செக்கிங் எனப்படும் ஒரு புதிய வகை திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக காவல்துறை பொதுமக்களை எச்சரித்துள்ளது. கடைகளில் நீங்கள் டெபிட் அல்லது கிரெடிட் அட்டையை பயன்படுத்தும் போது திருடர்கள் உங்களுக்கு அருகில் நின்று உங்கள் பின் எண்ணை ரகசியமாக பார்த்து விடுகின்றனர். பின்னர் உங்கள் கவனத்தை திசை திருப்பி அந்த அட்டையை திருடி பணத்தை எடுத்து விடுவதாக காவல்துறை எச்சரித்துள்ளது. சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தில் ஒரு பெண் கடையில் பொருட்களை வாங்கிவிட்டு தனது வாகனத்துக்கு திரும்பியுள்ளார். வாங்கிய பொருட்களை வண்டியில் வைத்துவிட்டு ஷாப்பிங் கார்ட்டை திரும்ப கொண்டு சென்று வைக்கும் போது தன்னுடைய கைப்பையை சிறிது நேரம் காருக்குள் விட்டு சென்றுள்ளார். அவர் கார்ட்டை உரிய இடத்தில் வைத்துவிட்டு திரும்பிய போது ஒரு ஆண் நபர் அவரை அணுகி அவரது காரின் மஃப்ளரில் ஒரு கோளாறு இருப்பதாக கூறி அதை சரி செய்வதாக கூறியுள்ளார். அந்த பெண் அந்த நபருடன் பேசிக் கொண்டிருந்த போது இரண்டாவது நபர் ஒருவர் அவரது காருக்குள் நுழைந்து டெபிட் கார்ட்டை திருடியுள்ளனர். மற்றொரு சம்பவத்தில் ஒரு நபர் உள்ளூர் கடையில் பின் செக் செய்யப்பட்ட பிறகு அவரது வீடு வரை மர்ம நபர்கள் பின்தொடர்ந்துள்ளனர். அவர் வீட்டை அடைந்ததும் ஒரு நபர் அவரை அணுகி காணாமல் போன தனது நாயை தேடுவதாக அவரிடம் பேசிக் கொண்டிருந்த போது இரண்டாவது நபர் அவரது பணப்பையை திருட முயற்சித்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தங்கள் பின்னெண்ணை எப்போதும் மற்றவர்கள் பார்க்காதவாறு மறைத்து உள்ளிட வேண்டும் என்றும், அந்நியர்கள் அசாதாரணமாக பேசும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும், எந்தவொரு சந்தேகத்துக்கிடமான செயலையும் உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்குமாறும் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. இந்த சம்பவங்கள் குறித்து யாருக்கேனும் தகவல் தெரிந்தால் 902 667 7227 என்ற எண்ணில் காவல்துறையையோ அல்லது 1800 222 8477 என்ற எண்ணில் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவில் நினைவழிவு நோய் அல்லது டிமென்ஷியாவால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவதாக சமீபத்திய அறிக்கையொன்று அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. ஆஸ்திரேலிய சுகாதார ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கை கனடாவின் எதிர்கால சுகாதார அமைப்புக்கு பெரும் சவாலாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. தற்போதைய புள்ளி விவரங்களின்படி கனடாவில் சுமார் 7.5 லட்சம் மக்கள் ஆல்சைமர்ஸ் நோயுடன் வாழ்ந்து வருகின்றனர். இது நினைவழிவு நோய்க்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். கடந்த 2022ஆம் ஆண்டில் கனடாவில் பதிவான மரணங்களுக்கு ஆல்சைமர்ஸ் நோய் 9வது முக்கிய காரணமாக இருந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடா பொது சுகாதார முகமை வெளியிட்ட தரவுகளின்படி ஏப்ரல் 2022 முதல் மார்ச் 2023 வரையிலான காலகட்டத்தில் 65 வயதுக்கு மேற்பட்ட 4.87 லட்சம் பேர் நினைவழிவு நோயுடன் வாழ்ந்துள்ளனர். இவர்களில் 99,000 பேர் புதிதாக நோய் கண்டறியப்பட்டவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த புள்ளி விவரங்கள் ஆல்சைமர்ஸ் அல்லாத பிற நினைவழிவு நோய்களை உள்ளடக்கவில்லை என்பதால் உண்மையான எண்ணிக்கை இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்றும் சுகாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் முதியோர் மருத்துவ நிபுணர் கூறுகையில், பல முதியவர்கள் நினைவழிவு நோயுடன் வாழ்ந்தாலும் அவர்கள் பெரும்பாலும் இதய நோய், பக்கவாதம், நிமோனியா போன்ற பிற நோய்களால் தான் உயிரிழக்கின்றனர். நினைவழிவு நோயால் ஏற்படும் கீழே விழுதல் மற்றும் எலும்பு முறிவுகள் கூட மரணத்துக்கு வழிவகுக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். கனடா அல்சைமர் சங்கத்தின் கணிப்பின்படி தற்போதைய நிலை தொடர்ந்தால் வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் கனடாவில் நினைவழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை 10 லட்சத்தை எட்டும் என அஞ்சப்படுகிறது. தற்போது நாளொன்றுக்கு சராசரியாக 414 பேருக்கு இந்த நோய் கண்டறியப்படுகிறது. மேலும் 2050ஆம் ஆண்டுக்குள் கனடாவில் மட்டும் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் நினைவழிவு நோயுடன் வாழ்வார்கள் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோ பல்கலைக்கழக பேராசிரியர் தெரிவிக்கையில், நினைவழிவு நோயை முழுமையாக நிறுத்தவோ அல்லது அதன் வேகத்தை குறைக்கவோ இதுவரை மருந்துகள் எதுவும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இருப்பினும் முறையான வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் இந்த நோய் வருவதை பெருமளவில் தடுக்க முடியும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய தமிழ் கனேடியன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடியன் இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.